வண்ண கலவை கொண்டு மலருக்கு மலர் பறந்து கொண்டிருக்கும் பூச்சிகள்தான் வண்ணத்துப் பூச்சிகள். எங்கள் இடத்தருகே பறந்து திரியும் அவைகளின் வகைகள் சிலவற்றை இங்கே காண்பிக்கிறேன். இது காமன் ரோஸ். காடுகளில் சுதந்திரமாக தேனெடுத்து கொண்டிருக்கிறது. இவற்றின் வாழ்க்கையில் வரும் நிகழ்வுகளை பார்ப்போம். இனப்பெருக்கம் செய்வதற்கு இரண்டு பூச்சிகள் இணை சேர்கின்றன. பெண் பூச்சிகள் தேர்ந்தெடுத்து வைத்த இலைகள் மேல் சேர்த்து வைத்த முட்டைகள். அவை பொரித்து சிறு புழுக்களாக மாறுகின்றன. அவற்றிற்கு பிடித்த இலைகளை உண்டு வளர்கின்றன. பெரிதான கம்பளிப்பூச்சி. அடுத்து வருவது கூட்டுப்புழு பருவம். உருமாற்றம் அடைந்து அது அழகான வண்ணத்து பூச்சியாய் நம் கண்களை கவர்ந்து பறக்கின்றது. வாருங்கள், அதை பின்தொடர்வோம். சிறிது நேரம் அழகை ரசியுங்கள். இது பெயிண்டட் ஜெசபெல். கருமை, வெண்மை, மஞ்சள், ஆரஞ்சு என்ற நிறங்களின் கலவை கொண்டது.
நாம் காண்பது பரோன் பட்டர்ஃப்ளை. இவை விரைப்பான இறக்கைகளுடன் பறக்கும். நடுத்தர அளவு கொண்ட இவை அடிக்கடி சறுக்குவதை காணுங்கள். நான்கு வளைய வண்ணத்துப்பூச்சி, அதாவது ஃபோர் ரிங் பட்டர்ஃப்ளை. இந்த நான்கு வளையன் மாடியில் சூரிய ஒளியில் ஓய்வெடுக்கிறது. ஸ்வாலோடெயில் பட்டர்ஃப்ளை, காமன் மர்மான், கவை முள்வால் என்பது தமிழில். ஆண் பட்டாம்பூச்சிகள் தங்கள் உடலுக்கு தேவையான உப்புக்கள் மற்றும் அமினோ அமிலங்களை சேகரிக்க சேற்று பகுதியில் உட்கார்ந்து அவற்றை உறிஞ்சும். இது புட்லிங் என்று அறியப்படும். ஈவினிங் டார்க் பிரவுன், அதாவது மாலை பழுப்பு வண்ணத்து பூச்சி. இது மாலை நேரத்தில் பறப்பதை காணலாம். ஆனால் இன்று ஏனோ இது தரையில் நடந்து கொண்டுள்ளது.
இதன் முன் சிறகுகளில் உள்ள கரும்புள்ளிகள் மூடிய கண்களை ஒத்திருப்பதால் இந்த பெயர். 18,000 முதல் 20,000 வரையிலான வண்ணத்துப்பூச்சி வகைகள் உலகில் காணப்படுகின்றன. இந்தியாவில் 1200 முதல் 1800 வரையான வண்ணத்துப்பூச்சி இனங்கள் இருக்கலாம். 327 வகை தமிழ்நாட்டில் உள்ளன. தி ஆரஞ்சு ஓக்லீஃப் பட்டர்ஃப்ளை என்பதுதான் இந்தியாவின் தேசிய பட்டர்ஃப்ளை. சிரோக்ரோவா தாய்ஸ் என்பது தமிழ்நாட்டின் மாநில பூச்சி. Common grass yellow. திறந்த புல்வெளியும் குறுஞ்செடிகளும் இருக்கும் இடங்களில் தரையின் அருகே பறந்து கொண்டிருக்கும். இது ஒரு சிறிய பட்டாம்பூச்சி இனம்.
ப்ளூ மர்மான் பெரிய ஸ்வாலோடெயில் பட்டர்ஃப்ளை. இது மகாராஷ்டிரா ஸ்டேட்டின் ஸ்டேட் பட்டர்ஃப்ளை. தென்னிந்திய பெரிய வண்ணத்துப்பூச்சி வகைகளின் இரண்டாவது இடத்தில் உள்ளது. நீலவரியன். இது மெதுவாகவும் அழகாகவும் பறக்கக்கூடியது. ஆபத்தான பூச்சிகளைப் போல தோற்றமளித்து தற்காத்து கொள்கிறது. Blue moon butterfly, great egg fly, common egg fly என்றும் அறியப்படும். காடுகளில் சுதந்திரமாக தேனெடுத்து கொண்டிருக்கிறது. அவை தேனை மட்டும் உண்ணவில்லை, செடிகளின் மகரந்த சேர்க்கைக்கும் உதவி செய்கிறது. இவ்வாறு பல்லுயிர் பெருக்கத்திற்கு அவை உறுதுணை புரிகின்றன. பீகாக் ராயல் ப்ளூ மயில் அரச நீல வண்ணத்து பூச்சி, மயில் அழகி என்றும் அழைக்கப்படும். வேகமாக பறக்கும் தன்மை உடையது. The peacock royal butterfly is a blue butterfly. It is legally protected in India.